வருகிற சனி பெயர்ச்சியானது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழவுள்ளது. இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அப்படி இடப்பெயர்ச்சி அடையும் சனி பகவானால் எந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சனி என்பதனை காண்போம். மேஷ ராசிக்கு விரய சனி 70% நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு லாப சனி 95% நல்ல பலன்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்கு கர்ம சனி 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். கடக ராசிக்கு பாக்கிய சனி 90% நற்பலன்கள் கிடைக்கும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி 76% நற்பலன்கள் கிடைக்கும். kanni ராசிக்கு kandaka sani 70% நற்பலன்கள் கிடைக்கும். துலாம் ராசிக்கு ரோக சனி 95% நற்பலன்கள் கிடைக்கும். viruchiga ராசிக்கு பஞ்சம சனி 91% நற்பலன்கள் கிடைக்கும். தனுசு ராசிக்கு arthashtama sani 80% நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசிக்கு சகாய சனி 92% நல்ல பலன்கள் கிடைக்கும். kumba ராசிக்கு பாத சனி 65% நல்ல பலன்கள் கிடைக்கும். meena ராசிக்கு ஜென்ம சனி 50% நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசி அன்பர்களுக்கு elarai sani முடியப் போகிறது. mesha rasi அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்கப் போகிறது.